ஸோ இன்றைக்கி மார்னிங்கே வயலுக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி புதுசாக பிடிச்ச வயலில் அந்த பன்னெண்டு ஏக்கராவில் நெல் நல்லா மேய்ங்கிருச்சு. இதில் பக்கத்து வயலில் வந்து புகையான் இருக்குதுன்னு சொல்லிட்டு மருந்து அடித்தாங்க. ஸோ இந்த டைம் நம்ம அடிக்காமல் விட்டுலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நெல் நல்லா மினுங்கிருச்சுங்க, அதனால் ஒன்றும் தேவைப்படாது. அதனால் நம்ம தண்ணியும் கட்டிட்டோம். இதில் ஒரு பைப் போகுது பார்த்தீங்களா, நம்மளுக்கு இதில் தான் தண்ணி போகணும் கொப்பில். இந்த மாதிரி கொப்பு வந்து கீழே இருக்கிற குழியில் அப்படியே போயிடும். அதனால் வந்து நம்ம இது களைக்கொல்லியும் அடிக்காமல் விட்டுருந்தேன். அப்படி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பைப் போட்டு தண்ணி விட்டேன். ஆனால் இதில் தண்ணி தள்ள மாட்டேங்குது, ப்ரெஷராக இருந்தால் தான் தள்ள மாட்டேருக்கு. இது போட்டு பார்த்தா வேஸ்ட்டு. அதனால் இங்கே தடுத்து இதில் தண்ணி ஏறுற மாதிரி விட்டுருக்கிறேன். இப்படி விட்டால் இதெல்லாம் அரிச்சிட்டு போயிடுது. இது நீ காங்கிரீட் போட்டு தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பைப்புக்கு இந்த சைடு இருந்துச்சு வரப்பு. ஸோ இதுக்கெல்லாம் தண்ணி வேண்டாம், நீ கட்டி விட்டுலான்ட்டு இருக்கேன். ஏதோ அறுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அந்த மூணு தூருமா புகையானுங்கிறதுங்க. இங்கே பூச்சி சின்ன சின்னதாக இருக்கும், இன்னும் பெருசாக இல்லை, விட்டுடலான்னு நினைக்கிறேன். இது தண்ணி கட்டிட்டு அப்படியே காய்ச்சினாவே போதுங்கிறாங்க. ஸோ ஒன்றும் தேவைப்படாது. இங்கே ஒரு மூணு ஏக்கர், இங்கே ஒரு வயல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்தல்ல வந்து இது ஒரு ஏக்கர் இன்னொருத்தருது, அதுக்கு அந்தல்ல ஒரு மூணு ஏக்கர், மேலே ஒரு மூணு ஒன்பது, அப்புறம் அங்கே ஒரு பாறை இருக்கும், அங்கே ஒரு மூணு. இது எல்லாமே வட மாநிலத்தவர் தான் நடவு போட்டாங்க. நம்மளுக்கு இந்த ஒரு வருஷமாகவே அவங்க தான் வந்துட்டுருக்காங்க. இப்போ ரெண்டு முறை நடவு போட்டேன். இது வந்து கீழே இங்கெல்லாமே பால் ஏறணும், கீழே இந்த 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 குலை எல்லாமே பால் ஏறணும், மேலே எல்லாமே கருது முத்திடுது. இப்போ மழை ஏறத்துலேயே அப்படியே பால் பிடிச்சிக்குங்க. டெய்லி மழை பெய்யுது. உள்ளே ஒவ்வொரு நெல் மட்டும் ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கலப்புன்னு சொல்லுவோம். அதாவது இது ஒரு ரகம், அது ஒரு ரகம், வேறு ரகமாக இருக்கும். இதுக்கு அடுத்த டைம் ஏதாவது பண்ணி ஆகணும், இல்லாட்டி இந்த மண் எல்லாமே வீணாக போயிடும். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.